பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்ததான விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை படித்தேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரன்முறைப்படுத்தாத மனை பிரிவுகளுக்கு வந்து பத்திரப்பதிவு நடந்திருந்தால் அந்த பத்திரப்பதிவு தொடர்பான தகவல்களை பதிவுத்துறை சேகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. அதாவது அங்கிகாரம் பெறாத மனை பிரிவுகளில் இடம் வாங்கியிருக்கிறவங்க, அந்த மனைக்கு வந்து பத்திரப்பதிவு செய்திருக்கிறவங்க, ஸோ அந்த பட்டியலை வந்து சேகரிக்கிறதாக தகவல் வந்து வெளியாகிருக்குது. இதனால் எங்களுக்கு என்னங்க யூஸு, இதனால் நீங்கள் சொல்ல வர செய்தி என்ன அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா, சென்னை பெருநகர பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக வந்து ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து சிஎம்டிஏ அப்ரூவல் வந்து கண்டிப்பாக ஆகணும். அதே மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் வீடு கட்டுறாங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவல் முறைப்படி தான் வந்து வீடு கட்டணும். பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க பஞ்சாயத்துடைய விதிமுறைப்படி வீடு கட்டி அங்கே பிளான் அப்ரூவல் வாங்கி ரசீது வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இந்த மூன்று பகுதிகளிலுமே ஒரு லே அவுட் அமைக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு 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 அஞ்சு ஏக்கரில் ஒரு லே அவுட்டு போடுறாங்க, ஒரு பிளாட்டு போடுறாங்க அப்படிங்கிற போது அது வந்து சென்னை பகுதியாக இருக்கலாம், இல்லை நகர்ப்பகுதியாக இருக்கலாம், கிராம பகுதியாக இருக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு விதிமுறை இருக்குது. இந்த லே அவுட் அமைக்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணி தான் இந்த லே அவுட் அமைக்கணும். இப்போ ஒரு ஒரு ஏக்கரில் லே அவுட் அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரில் ஒரு இருபது மனைகளோ இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பகுதிகளாக பிரித்து நிலத்தை வந்து விற்பனை செய்வாங்க. அப்படி வந்து ஒரு ஏக்கரில் ஒரு பிளாட்டு போட்டு விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அரசாங்கத்திட்ட அப்ரூவல் வாங்கணும். இதுதான் வந்து இந்த பிளாட் அப்ரூவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அப்ரூவல் இல்லாமல் நிறைய டிரான்சாக்ஷன் அதாவது நடந்திருக்கு. ஒரு அந்த இடத்த வந்து விற்கணும் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பதிவு பண்ணப்பட்ட அந்த லே அவுட்டுக்கான அங்கீகாரம் தேவைப்படுகிறது. அப்படி இல்லாமல் அந்த நிலத்தை வாங்கியிருக்கிற நபர்கள் தொடர்பான தகவல்களை தான் தற்போது வந்து பதிவுத்துறை கணக்கில் கொள்வதாக சொல்லப்படுகிறது. அதாவது அப்ரூவலே வாங்காத ஒரு நிலத்துக்கு பத்திரப்பதிவு நடக்குது அப்படின்னா இது முழுக்க முழுக்க அதிகாரிகள் இதில் தொடர்பு இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தொடர்பு இருக்குது. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய தவறுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த தவறுகளை குறைக்கும் விதமாக தான் அது தொடர்பாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டுகள் அடிப்படையில் தான் தற்போது வந்து அரசாங்கம் இந்த நடைமுறை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. பத்திரப்பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பல மாற்றங்களை வந்து கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக கடந்த இருபதாம் தேதி கூட பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து இந்த கைரேகை சரிபார்க்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினாங்க. ஏற்கனவே வந்து ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா கைரேகை சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதை குறித்து நம்ம விரிவாக வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தாரேன், உறவுகள் மறக்காமல் பாருங்கள். இந்த அப்ரூவலே வாங்காமல் நிலம் வாங்கி அதை வந்து பதிவு செய்த நபர்களுக்காக அரசு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. இடையில பதிவு பண்ணப்படாத வரன்முறைப்படுத்தாத அந்த மனைப்பிரிவுகளில் நீங்கள் வந்து வரன்முறைப்படுத்துவதற்கும் கால அவகாசம் நீட்டிக்கப்படுகிறது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட நிலத்துக்கு நீங்கள் அப்ரூவல் வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்புனா கடந்த பிப்ரவரி வரைக்கும் அது வந்து அமலில் தான் இருந்தது. அது தொடர்பாக ஒரு ஏழு பாகம் வரைக்கும் இந்த டிடிசிபி அப்ரூவல் சம்மந்தமாக அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து வெளியே வீடியோ வந்து பேசியிருந்தாங்க. அதை நம்ம எல்லா எல்லா வீடியோ நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், பாருங்கள். உண்மையிலே இந்த டிடிசிபி அப்ரூவல்லாம் என்ன, சிஎம்டி அப்ரூவல்னால் என்ன, பஞ்சாயத்து அப்ரூவல்னால் என்ன, இந்த மூன்று பகுதிகளில் இருக்க கொடுக்கக்கூடிய அந்த அப்ரூவல் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி லே அவுட்டுக்கு வந்து எப்படி அனுமதி கொடுக்குறாங்க, ஒரு லே அவுட்டு வந்து அமைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஏக்கரில் ஒரு லே அவுட் அமையுது அப்படின்னா ஒரு பத்து சென்ட் அதுலேருந்து ஒரு பொது பயன்பாட்டிற்காக நிலம் ஒதுக்கீடு செய்யணும். இப்போ என்ன ஆயிருது அப்படின்னா அந்த பத்து ப பத்து சென்ட் பொது பயன்பாட்டிற்காக நிலம் ஒதுக்காமலே நிறைய லே அவுட்டுகள் அப்ரூவல் கொடுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. ப பத்து சென்ட் நிலத்தை ஒதுக்கிட்டு லே அவுட்டுக்கு அப்ரூவல் கொடுத்தாலும் கூட என்ன ஆயிருது, அந்த பத்து சென்ட் நிலத்தையும் பல விதத்தில் ஆக்கிரமம் பண்ணி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அதையும் பத்திரப்பதிவு பண்ணிடுறாங்க. அது பொது பயன்பாட்டுக்கு இல்லாமல் அதையும் விற்பனை செஞ்சுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு பல இடங்கள் நடந்த வண்ணம் தான் இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கும் விதமாக தான் தற்போது வந்து அரசு ஒவ்வொரு முயற்சிகளாக மேற்கொண்டு வருவதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. தற்போது இந்த அங்கீகாரம் பெறாத மனைகள் பத்திரப்பதிவு நடந்திருந்தால் அதை கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது தொடர்பான தகவல்களை அலுவலர்கள் செய்வதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் இனிமே நிலம் வாங்குகிற உறவுகள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பிளாட் வாங்க போகிறீங்கன்னா அந்த பிளாட்டுக்கு கண்டிப்பாக அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் செக் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்கியிருக்காங்கன்னா அது பொது பயன்பாட்டில் இருக்க நிலத்துக்கு வந்து உங்களுக்கு விற்பனை செய்கிறாங்களா, அந்த ஒரு ரெண்டு ஏக்கர் அந்த பிளாட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர்னா இருபது சென்ட் பொது பயன்பாட்டு இருக்குது. அப்போ இந்த இருபது சென்ட் பொது பயன்பாட்டுக்கு நிலத்தை எந்த எந்த பக்கம் விட்டுருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஒரு இடத்த வந்து நீங்கள் வாங்கணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பு நடத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து அப்ரூவலே வாங்காத ஒரு பிளாட்டை நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் திடீர்னு அரசாங்கம் வந்து இதெல்லாம் செல்லாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நம்ம பணத்தை செலவு பண்ணி நம்ம வந்து ஒரு நிலத்தை வாங்கி நம்ம வாழணும்னு நினைக்கிற அந்த கனவுகள் வந்து கொஞ்சம் சிதைக்கப்படும். கண்டிப்பாக அரசாங்கம் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா இப்போ அதுக்காக ஒரு ஆஃபர் கண்டிப்பாக திரும்ப விடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய எண்ணற்ற நபர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில பதிவு பண்ணப்படாத பிளாட்டுகள்லாம் என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா விற்பனை செஞ்சிடறாங்க. ஏதாவது பொய்யை கீய சொல்லி விற்பனை செஞ்சிடறாங்க. பத்திரப்பதிவு அலுவலகத்துலேயும் போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி விற்பனை செஞ்சுறாங்க. அரசுக்கு சொந்தமான நிலத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணி விற்று விற்று போடுறாங்க. ஸோ வேலூர் மாவட்டத்தில் கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு புள்ளி எழுபத்தி நாலு ஏக்கர் வந்து அரசு புறம்போக்கு நிலத்தை வந்து பத்திரப்பதிவு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது தொடர்பாக ஒரு நாலு அலுவலர் கூட சஸ்பெண்ட் பண்ணாங்க. பதிவுத்துறை அலுவலர் வந்து நாலு அலுவலர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து தொடர்கதையாக நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள், நீங்கள் வந்து டவுன் பகுதிகளில், பெருநகர பகுதிகளில், கிராம பகுதிகளில் நீங்கள் லேஅவுட்டு சம்மந்தமாக நீங்கள் வந்து மனை பிரிவுகளில் வந்து இடம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அது பதிவு பண்ணப்பட்டிருக்கா, அப்ரூவல் வாங்கியிருக்காங்கிறத நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் வாங்க. அதுவும் பொது பயன்பாட்டிற்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை தனியாக விட்டுருக்காங்களா, இந்த அந்த இடத்த தான் நமக்கு தர்றாங்களாங்கிறதையும் நீங்கள் கவனம் செலுத்தி நீங்கள் வாங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் சம்மந்தமாக, சிஎம்டி அப்ரூவல் சம்மந்தமாக உங்களுக்கு இன்னும் தெளிவு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கள் இருக்கக்கூடிய அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்களுடைய வீடியோக்களை நீங்கள் பார்த்து நீங்கள் தெளிவடையும்படி ஒரு ஒரு விழிப்புணர்வு செய்தி தான். ஏன்னா அந்த தகவல்களை வந்து தற்போது அரசு கேதர் பண்ணுறாங்கங்கிற ஒரு செய்தி நம்ம படித்தோம். ஸோ அதை உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக நம்ம வந்து நிலம் வாங்க வாங்க காத்து கொண்டிருக்க உறவுகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்குங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மற்ற உறவுகளுக்கும் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல உறவுகள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.